அனைவருக்கும் வணக்கம். பராசக்தி முதல் படையப்பா வரை டிஎம்எஸ் பக்தர்கள் பேரவை வாட்ஸ்அப் குழுமத்தில் Kalanjiyam தொகுப்பிற்காக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்து வெளிவந்த படங்களிலே இருந்து நமது இசை சக்கரவர்த்தி டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்களுக்கு எப்படியெல்லாம் பாடல்களை பாடியிருக்கிறார் என்ற பாடல்களுடைய பதிவுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் நடிகர் திலகத்தினுடைய நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே வந்த மிக பிரம்மாண்டமான திரைப்படம் விஜயா சுரேஷ் கம்பைன்ஸ், இயக்கம் கே எஸ் பிரகாஷ் ராவ், நடிகர் திலகம் வாணிஸ்ரீ, நாகேஷ், பாலாஜி உள்ளிட்ட பல நட்சத்திர பட்டாளங்கள் நடித்தது. இசை திரை இசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள், பாடல்கள் கவியரசு கண்ணதாசன். திரைப்படம் வசந்த மாளிகை. இந்த திரைப்படத்தில் இருந்து எந்த பாடலை எடுக்கிறது எந்த பாடலை விடுறதுன்றது வந்து முடியவே இல்லை. அவ்வளவு பாடல்கள் பாடியிருக்கார் ஐயா, தனியாகவும் டூயட்டாகவும். எனவே அதிலே நிறைய பாடல்களை வழங்கலாம் என்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் சாதனை படைத்த திரைப்படம் இந்த திரைப்படம். இதுல வந்து ஐயாவுடைய பங்கு மிக பிரமாதமா இருக்கும். படத்தினுடைய ஆரம்பமே ஆகாய விமானம் வந்து லேண்ட் அப்படியே மேல ஏறுறதை காமிப்பாங்க. ஏறுறதை காமிச்சிட்டு அப்படி மேல பறந்த உடனேயே ஐயாவுடைய குரல் தான் முதல்ல, ஓ மானிட ஜாதியே மனிதர்களே நீங்கள் தேவர்களாகலாம் மனமிருந்தால் போதும். மங்கையரே நீங்கள் தேவதையாகலாம். எது இருந்தால் போதும், மது இருந்தால் போதும். காலையில் சூரியன் உதிக்கின்றது, அது மதுவை கடலிலே குடிக்கின்றது. அப்போ என்ன பாட்டு, என்ன பாட்டு பாருங்க.
ஓ மானிட ஜாதியே, மனிதர்களே நீங்கள் தேவர்களாகலாம். மதுவிருந்தால் போதும். மங்கையரே நீங்கள் தேவதையாகலாம். மனமிருந்தால் போதும். மதி இருந்தால் போதும் அன்று, மதுவிருந்தால் போதும் இன்று. எது இருந்தால் போதும்? மது இருந்தால் போதும். உலகத்தின் வயதுகள் பல கோடி, அதில் உருண்டவர் புரண்டவர் பல கோடி. உங்களின் இருப்பிடமோ ஒரு கோடி. உயிர் ஓடிவிட்டால் பின்னர் வருமோடி வருமோடி. மாலையில் சூரியன் குளிக்கின்றது, அது மதுவை கடலிலே குடிக்கின்றது. மாலையில் சூரியன் குளிக்கின்றது, அது மதுவை கடலிலே குடிக்கின்றது. காலை வரை குடித்து சிவக்கின்றது, என் கண்களும் அதுபோல் இருக்கின்றது. <laughs> எல்லோரும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கோ.
அடுத்ததா இந்த திரைப்படம் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலைல டிஜிட்டல் பண்ணி நம்ம தமிழ்நாடு முழுவதும் ஐம்பது தியேட்டர்களுக்கு மேல வெளியிட்டாங்க. அதுல சென்னையில நான் வந்து நண்பரோட போய் அந்த ஒரு ஷாப்பிங் மால், ஃபோரம் மால்னு சொல்லி வடபழனியில் இருக்குது. அந்த தேட்டருக்கு போனேன். ஹவுஸ்ஃபுல். ஏற்கனவே நாங்கள் டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டோம். போய் தேட்டர் பார்த்தா எல்லாருமே குடும்பத்தோட வந்திருந்தாங்க. அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாருமே. அப்படி ரசிச்சாங்க. அப்படி ஒரு அமைதி, ஆர்ப்பாட்டம் ஏற்பாட்டம் எதுவும் இல்லை. உள்ளத்துல அப்படியே சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. நாங்க தான் கொஞ்சம் கத்திக்கிட்டு இருந்தோம். நானும் என் நண்பர் தான் வசனம் எல்லாம் பேசும்போது கூட பேசணும், பாடல்கள் பாடும்போது கை தட்டணும். நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான். அத்தனை பேரும் அமைதியா இருந்தாங்க. ஆனா அந்த முதுமைன்ற காரணத்தினால அவங்க அந்த காலத்து ஆட்டம் மாதிரி ஆட முடியல. நான் இந்த திரைப்படம், அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல மதுரையில நியூ சினிமாவில நான் பார்த்தேன், இரவு காட்சி. அப்போ அங்க இருக்கிற ஆர்ப்பாட்டம் அட்டகாசம் அது தாங்க முடியாது. எல்லாம் வந்து அந்த ஏன் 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 பாட்டுக்கு வந்து வேஷ்டியெல்லாம் எடுத்து தூக்கி விசிறி அடிச்சு அடாடாடாடாடாடா பாக்குறது பயங்கரமா இருக்கும். அந்த அரங்கம் வேற. இங்க சென்னையில வந்து இப்போ ஐம்பது வருடங்களுக்கு அப்புறம் எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்கும். பட் இதுல இந்த பாடல், குடிமகளே பெருங்குடிமகளே நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. இந்த பாடல் தியேட்டர்ல இப்போ கடந்த இந்த இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபதுல ஜனவரி அல்லது பிப்ரவரின்னு நினைக்கிறேன், மதுரையில சென்ட்ரல் சினிமா தியேட்டர்ல போட்டாங்க. மாலை காட்சியில, ஞாயிற்றுக்கிழமை மாலை காட்சியில போய் பார்த்தேன். கூட்டம் அலமோதுது, அட்டகாசம். ஆனா எல்லாருமே அறுபது வயசுக்கு மேல. தியேட்டர் அதிர்ச்சி பாருங்க, உள்ளே பட்டாசெல்லாம் வெடிக்கிறாங்க, படம் ரிலீஸ் ஆன மாதிரி. அந்த அறுபது வயதுக்கு மேல இருக்கிற அத்தனை பேருமே பதிமூன்று பதினைந்து இருபது வயதுக்குள்ள இளைஞர்கள் மாதிரி வந்து நடந்துகிட்டாங்க பாருங்க. உண்மையிலேயே உணர்ச்சி பூர்வமா இருந்தது. ஒரு சகாப்த படம். அந்த பாடலை இப்ப நம்ம பார்ப்போமா?
குடிமகனே, பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
குடிமகளே, பெரும் குடிமகளே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
இடைவிட்ட பூவினால் கடை வைத்து காட்டுவேன், கனிவிட்ட மார்பில் சூட்டுவேன். இடைவிட்ட பூவினால் கடை வைத்து காட்டுவேன், கனிவிட்ட மார்பில் சூட்டுவேன்.
எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், புதுவகை ரசனையோடு பார்க்கலாம்.
பகலுக்கு அதிசயம் இரவுக்கு அவசியம், பழகிவிட்டால் என்ன ரகசியம்?
கனிவிட்ட மாமரம் அணிலுக்கு மாத்திரம், காதலில் வேறென்ன சாத்திரம்?
குடிமகனே பெருங்குடிமகனே,
நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
ரசிப்பெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. இப்ப நம்ம பார்க்க போற பாடல், குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம், ஆனால் இருப்பதோ ஒரு மனது, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன். <laughs>
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம். ஆனால் இருப்பதோ ஒரு மனது, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாட ஒன்று மறந்து வாழ ஒன்று. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாட ஒன்று மறந்து வாழ ஒன்று. இரண்டு மனம் வேண்டும்.
சிறிய காயம் பெரிய துன்பம் ஆறும் முன்னே அடுத்த காயம். சிறிய காயம் பெரிய துன்பம் ஆறும் முன்னே அடுத்த காயம். உடலில் என்றால் மருந்து போதும், உடலில் என்றால் மருந்து போதும், உள்ளம் பாவம் என்ன செய்யும்?